ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுக்கான விதிமுறைகள் விளக்கக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான ராஜகோபால் சுன்கரா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் மற்றும் வேட்புமனு தாக்கல் செய்யும் விவரம் குறித்து விளக்கமளித்தனர். மேலும் வேட்பாளர்கள் தங்களது வேட்புமனுவை இணையதளம் வாயிலாகவும் தாக்கல் செய்யலாம் என்றும் அதனை இணையதளத்தில் எவ்வாறு தாக்கல் செய்ய வேண்டும் என்பது குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. விளம்பரம், பொதுக்கூட்டம், வாகன அனுமதி போன்ற அனைத்திற்கும் அனுமதி பெற நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு முன்பாக இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும். இவை அனைத்தும் ஒற்றைச்சாரல் முறையில் அனுமதி வழங்கப்படும் என தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜவஹர், மாவட்ட வருவாய் அலுவலர் சாந்தகுமார் உட்பட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டுச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க முடியாத எண்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் கொரோனா வைரஸ் தொற்றால் பாதிக்கப்பட்டவர் மற்றும் பாதிப்பு உள்ளதாக சந்தேகிக்கப்படும் வாக்காளர்கள் தங்களது ஓட்டுக்களை தபால் மூலம் செலுத்தும் வசதியினை இந்திய தேர்தல் ஆணையம் செய்துள்ளது. அதற்கான வசதியை பெறுவதற்கு பனிரெண்டு டி என்ற படிவத்தில் தங்களது விருப்பத்தை மேற்காணும் வாக்காளர்கள் தெரிவிக்க வேண்டும். ஈரோட்டில் விருப்பம் தெரிவித்த வாக்காளர்களுக்கு விண்ணப்பத்தினை பெறும் பணியினை உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாநகராட்சி ஆணையருமான சிவகிருஷ்ணமூர்த்தி மற்றும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா ஈரோடு பெரியார் நகர் பகுதியில் வசிக்கும் எண்பத்தி ஏழு வயது ஜெயலட்சுமி என்பவர் வீட்டிற்கு நேரில் சென்று தபால் வாக்கு செலுத்த விருப்பம் தெரிவிக்கும் படிவம் பனிரெண்டு டியை பெற்று இப்பணியினை தொடங்கி வைத்தார். தபால் வாக்கு செலுத்த விரும்பும் வாக்காளர்களிடம் படிவம் பெறும் பணி வரும் இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறும். இந்த வாக்காளர்களின் வீடுகளுக்கு வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் நேரில் சென்று படிவத்தை பெற்றுக்கொள்வர். ஈரோடு மாவட்டத்தில் உரிமம் பெற்ற அனைத்து துப்பாக்கி உரிமையாளர்களும் அருகிலுள்ள காவல் நிலையத்தில் துப்பாக்கியை ஒப்படைக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா உத்தரவு. நாடாளுமன்ற தேர்தல் நடத்தை விதிமுறையின் ஒரு பகுதியாக மாவட்டத்தில் உரிமம் பெற்றுள்ள அனைத்து துப்பாக்கி உரிமைதாரர்களும் தங்கள் எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் உடனடியாக துப்பாக்கியை ஒப்படைக்க வேண்டும். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ளதால் துப்பாக்கிகளை வைத்திருப்பது, எடுத்துச் செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து ஈரோடு மாவட்டத்தில் உரிமம் பெற்ற ஆயிரத்தி நானூற்றி மூன்று துப்பாக்கிகளை காவல் நிலையங்களில், ஆயுதப்படை வளாகம் மற்றும் தனியார் துப்பாக்கி சேமிப்பு கிடங்கு ஆகிய இடங்களில் துப்பாக்கிகளின் உரிமையாளர்கள் ஒப்படைத்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வனப்பகுதியில் ஏராளமான வனவிலங்குகள் வசிக்கின்றன. இதில் அதிக எண்ணிக்கையில் யானைகள் வசிக்கின்றன. தற்போது தமிழகத்தில் அதிக வெப்பநிலை நிலவும் மாவட்டமாக ஈரோடு மாவட்டம் உள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் கடும் வெயில் வீசி வருவதால் வனப்பகுதிகளில் கடும் வறட்சி நிலவுவதால் நீர்நிலைகளில் தண்ணீர் வற்றிய காரணத்தால் காட்டு யானைகள் தண்ணீர் மற்றும் தீவனம் தேடி வனப்பகுதியை விட்டு வெளியேற தொடங்கியுள்ளன. இதன் காரணமாக வனப்பகுதி வழியாக செல்லும் சத்தியமங்கலம் மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் காட்டு யானைகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. இதற்கிடையே சத்தியமங்கலம் வனச்சரகத்திற்கு உட்பட்ட பண்ணாரி வனப்பகுதியில் பண்ணாரி அம்மன் கோயில் அருகே சாலையோரத்தில் உள்ள பள்ளத்தில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இந்த தண்ணீரை குடிப்பதற்காக வந்த குட்டிகளுடன் கூடிய ஏழு யானைகள் கொண்ட காட்டு யானை கூட்டம் பள்ளத்தில் தேங்கி இருந்த தண்ணீரை குடித்துவிட்டு தண்ணீரில் இறங்கி சிறிது நேரம் விளையாடி மகிழ்ந்தன. அப்போது அவ்வழியாக சாலையில் சென்ற வாகன ஓட்டிகள் இந்த காட்சியை தங்களது செல்போன்களில் புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்து சென்றனர். சிறிது நேரம் குட்டையில் தண்ணீரில் விளையாடிய காட்டு யானைகள் பின்னர் அடர்ந்த வனப்பகுதிக்கு சென்றன. வனவிலங்குகள் சாலைகளில் ஓரமாக நிற்கின்ற போதும் சாலையை கடக்கின்ற போதும் வாகன ஓட்டிகள் ஒலி எழுப்புவதோ வாகனங்களை நிறுத்தி புகைப்படம் எடுப்பது ஆபத்தை விளைவிக்கும் என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிபாளையம் பேருந்து நிலையத்தில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு தேர்தல் நடவடிக்கை தீவிரமடைந்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் தேதி வரும் ஏப்ரல் பத்தாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்திடும் வகையில் பொதுமக்களிடம் தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிபாளையம் பேருந்து நிலையத்தில் பிளக்ஸ் வைத்து கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இதில் வாக்காளர்கள் கையெழுத்திடும் வகையில் பிளக்ஸ் வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியை உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் கண்ணப்பன் துவக்கி வைத்தார். நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விளக்கும் வகையில் விழிப்புணர்வு செல்ஃபி பாயிண்ட் அமைத்து நூறு சதவீதம் வாக்குப்பதிவு மற்றும் என் ஓட்டு என் உரிமை என செல்ஃபி பாயிண்ட் வைக்கப்பட்டிருந்தது. செல்ஃபி பாயிண்டில் பலர் ஆர்வத்துடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டு கையெழுத்திட்டனர்.